உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி நடக்கப் போகிறது. வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். என்னைக்குமே இந்த சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறத வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இன்னொரு 7 நாள் தான் சார் வரப்போகுது, இன்னொரு 5-6 நாள் இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிள் 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்க போகுது. இப்ப சுக்கிரன் மீனத்துல இருக்கார். திரும்ப பிப்ரவரி மார்ச் போல 5 கிரகங்கள் வரும். மிகப்பெரிய மாற்றம்லாம் சந்திக்க போது. அதை நம்ம தொடர்ந்து Play Tamil பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க, நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தரும் சார்? உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது என் வீடு, இந்த வீட்டுல நான் ஆட்சி, இந்த வீட்டுல என்னை யாரும் அசைச்சுக்க முடியாது, ஏன் என்னுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி, முத்துப்பாண்டி கோட்டலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து தம்பி சதீஷ் வீட்டுக்கு போறேன். அப்போ அவர் வீட்டுல உச்சம் பெறுகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இங்க நான் சந்தோஷமா இல்ல, ஆட்சி புரியுறேன் அவ்வளவுதான். ஆனா அவன் வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க அப்ப அங்க போனா நான் சந்தோஷம் உச்சம் பெறுகிறேன். அதே என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அங்க போனா சைலன்ஸ். ஏன் அங்கு நான் நீச்சம் பெறுகிறேன், பேசக்கூடாது, பெரியவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நான் எங்க ரொம்ப ஆட்டமா ஆடுறேன் சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல. நான் எங்க அமைதி காப்பேன்னா நான் நீச்சமாகிற இடத்துல. என் பவர்லாம் போச்சு, இங்க மத்தவங்க எடுக்கிறதா முடிவு. நான் எங்க ஆட்சி பெறுறேன்னா என்னோட சொந்த வீட்டுல. வித்தியாசம் அவ்வளவுதான். இப்போ சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரா, தன்னுடைய பலன்களை 200 மடங்கு அள்ளித்தரப் போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து. யார் யாருக்கு ஒரே ஈவனா அள்ளித்தரப் போகிறார், யாருக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு சில விஷயம் வராது, சில பேருக்கு சில விஷயம் வரவே வராது, என்ன பண்ணாலும் வராது. அந்த விஷயத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு காதலே வராது, அதான் பிரச்சனை. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் கேரக்டர் இருக்கு. என்ன அப்படின்னா, எதையுமே ஃபார்மலா இந்த அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்களாம் குருவோட ராசி, அதனால எதையுமே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, எதா இருந்தாலும் நேரே போ நேரே வா. நம்மக்கெல்லாம் நமக்கு பொய் சொல்ல தெரியாது, நம்ம எதுவுமே லோட்டு லெஃப்ட்ல போயிட்டு ரைட்டு வந்து பார்க்கோம். எதா இருந்தாலும் கோயிலில் கூட கூட்டத்தில் கூட நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி தயவுசெய்து இதெல்லாம் மாத்துங்க, கொஞ்சம் ஜாலியா இருங்க, ஃபன்னா இருங்க. இந்த ஆறுக்குடையவன் நான்காம் உலகமே ஜாலியை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் இன்ஸ்டா திறந்தா 2023 இப்படி வரான். இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஒன்றும் செய்யல. 2024ன்னு ஒரு பையன் ஓடியாரான், நம்ம இப்படியே ஏதாவது செய்ய ஒன்றும் செய்ய போறது இல்லை. இப்போ அந்த மாதிரி ஜோதிடத்தை வச்சே காமெடிஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னா, உலகம் மாறிக்கொண்டு வருகிறது. எல்லாத்தையுமே இங்க வந்து ஒரு பருப்பொருளாக எடுத்து வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நீங்க இன்னும் அந்த பழைய சித்தாந்தங்கள்லாம் எல்லா பருப்பொருட்களையும் ஒரு கற்பலையில் ஏற்றி கொட்டி விடுங்கள். இனிமே புதுசா வாழ ஆரம்பிப்போம். ஆறுக்குடைய சுக்கிரன் உச்சமாகி 4ஆம் வீட்டிற்கு வருகிறார். எழுதி வச்சுக்கோங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் பெண்களால பிரச்சனை வரும் தான் ஒரு மைனஸ் பாயிண்டே தான். எழுதி வச்சுக்கோங்க. நீங்க ஜாலியா பழகுங்க, சந்தோஷமா இருங்க. அர்த்தங்கள் மீறாத வரை, எல்லைகள் தாண்டாத வரை எதுவும் பிரச்சனை இல்லை. ஆறுக்குடையவன் 4ஆம் வீட்டில் வரும் பொழுது என்ன ஆகிறது என்றால், உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஜென்ம எதிரி. ஏன்னா நீங்க உங்க ராசிநாதன் குரு, ஏற்கனவே அவனுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு. நம்மால அசுர குரு அந்தால, நம்மால தேவ குரு அந்தால அசுர குரு, இவங்க ரெண்டு பேருக்கும் போடுற சண்டையில தேர் எழுது தெருவில் விட்டுருவாங்க. ஆறு கூடியவன் 4ஆம் வீட்டில் வரும்போது என்ன ஆகும்னா, உயர்கல்வி உயர் பதவி போன்றவை தடைப்படும். சார் நான் எம்எஸ்சி ஜுவாலஜி எடுக்கலாம்னு நினைச்சேன் சார், என்ன எம்எஸ்சி பாட்னி எடுக்க சொல்றாங்க சார். வேண்டாம், உங்க முடிவு எதுவோ அந்த முடிவுக்காக கொஞ்சம் காத்துருங்க, ஒரு மாதம் காத்துருங்க, தள்ளி போடுங்க. இப்போதைக்கு எந்த அர்ஜென்ட்டும் வேண்டாம். சார் ரஷ்யாவில் போய் படிக்கணும்னு நினைச்சேன் சார், இப்போ வந்து ஆஸ்திரேலியா விசா ஒரு மாதம் தள்ளி போடுங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு உயர்கல்வி என்பது இந்த மாதம் வேண்டாம். உயர்கல்வி உயர் பதவி இதுதான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஆஃபீஸ் ப்ரொமோஷனில் நிறைய பிரச்சனை வரும். சார் பாருங்க சார், இந்த மாதிரி சார் ப்ரொமோஷனுக்கான இந்த வருஷம் மட்டும் எனக்கு ப்ரொமோஷன் தரேன்னா பேப்பர் போட்டு போயிடும்னு நேற்று தான் சார் என்கிட்ட சொன்னா சார் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் போய் காதை கடிச்சு விடுவாங்க. நீங்கள் டைரெக்டாக உங்கள் மேனேஜர்கிட்ட நேரடி லிங்க்ல இருங்க. சார் நான் ஏன் சார் உங்களை பற்றி இப்படி சொல்ல போகிறேன், நமக்குள்ளே நீங்கள் எத்தனை வருஷமாக பழகிட்டு இருக்கோம், உங்களை எனக்கு தெரியாதா, எனக்கு உங்களுக்கு தெரியாதா? நிறைய பிரச்சனைகள் தம்பி, நிறைய பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் சொல்கிறேன். நிறைய பிரச்சனைகள் நேரடியாக நீங்களே உங்கள் ஒய்ஃப்ட்ட பேசிட்டீங்கன்னா பாதி பிரச்சனை சால்வு. நிறைய பிரச்சனைகள் நீங்களே நேரடியாக, மகேஷ் கூட எனக்கு சண்டை, என்ன மகேஷ் உனக்கு என்ன பிரச்சனை, நேரடியாக பேசிட்டா எனக்கும் மகேஷுக்கும் பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. நடுவில் ஒரு இன்டர்மீடியேட்டர் உள்ள விடும்போது தான் நான் ஒன்று சொல்ல போக அவன் ஒன்று சொல்ல, அவன் ஒன்று சொல்ல, நான் ஒன்று சொல்ல, இந்த பிரச்சனைகளே எங்கே வருதுன்னா உங்களுக்கு எதுக்கு வாதி பிரதிவாதிலாம் நீங்களே பேசுங்க. அப்போது மேனேஜர்கிட்ட நமக்கு கெட்ட பேர் வருதுன்னா அவர்கிட்ட நீங்களே பேசுங்க. சார் என்ன சார் நான் போய் இப்படி பண்ணுவேனா சார், என் மேலே நம்பிக்கை இல்லையா சார் அப்படின்ட்டீங்கன்னா சரிடா ஓகேடான்றவார், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பல பெரிய பெரிய சிக்கல்களுக்கெல்லாம் சிம்பிளான தீர்வு நேரடியாக பேசி விடுவது தான். ஸோ அப்போ அந்த ஆறு கூடியவன் 4ஆம் வீட்டில் வரும்பொழுது களங்கம் ஏற்படும். நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டீங்க, பொய் பண்ணிட்டீங்க, ஃப்ராடு பண்ணிட்டீங்க, பித்தலாட்டம் பண்ணிட்டீங்க, ஓப்பனாகவே சொல்கிறேன், இவ்வளோ பெரிய வார்த்தைகள்லாம் சொல்கிறேன் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் சார், தான் சார் சும்மா வச்சுங்க சார், ஒரு 10,000 வச்சுங்க சார் அப்படின்னு ஏதாவது கொடுத்தாங்கன்னா கூட ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் போடுங்க, எங்கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் உங்களை தேடி வரும் பிரச்சனை, உங்களை தேடி வரும். அவன் அந்த கூகுள் மீட்டை அந்த பே பண்ண ரெசிப்டோடு அனுப்புவான், உங்கள் ஆள் தான் என்கிட்ட காசு வாங்கினாரும்பான். ஆக்சுவலாக அவனாக போட்டதாக இருக்கும், அன்பிற்காக அன்பிற்காகன்னு சொல்லி தான் உங்களை சிக்க வைப்பாங்க. ஸோ அப்போ கை நீட்டி யார்ட்டையும் வாங்காதீங்க. செஞ்ச பணி நல்லா இருக்கா, சிறப்பு சார், மகிழ்ச்சி, எனக்கு சம்பளம் கம்பெனியில் தராங்க, உங்கள் காம்ப்ளிமெண்ட் ஏதாவது இருந்தால் ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க, அல்லது ஏதாவது ப்ரெசன்டேஷனாக கொடுங்க, காசெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த லெவலில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாதம் தீமைகளை நாம் அங்கே அண்ட விடாமல் இருந்தால் நம் பக்கமும் தீமை வருவதில்லை. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு விஷயம் நமக்கு பிரச்சனைன்னு தெரியுதுன்னா நம்ம ஏன் அதை டச் பண்ணோம்? நிறைய பேர் என் அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம வைக்கிற ஸ்டேட்டஸை பார்த்து ஹர்ட் ஆகி வேலை இழந்தவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அன்னைக்கு நான் இந்த மாதிரி திட்டினோன்னு அப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன எதிர்த்து வந்துட்டேன்னு அர்த்தம் இல்லை.
என்பது போன்ற உருவம் அவன் ஏதோ ஒரு மூட்ல வச்சிருப்பான், ஏதோ ஒரு மூட்ல ஏதோ ஒன்று சொல்ல போக ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான். ஆனா பார்க்குறவங்களுக்கு பார்வை. நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்றேன், தனுசு ராசிக்காரர்கள் ஏதாவது யாருக்காவது சொல்லணும்னா டெக்ஸ்ட் பண்ணாதீங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க. வாய்ஸ் ஃபோன் பண்ணி, அண்ணா வணக்கம், உங்களுக்காக தான் காத்திருக்கேன், நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்றேன், வந்துருங்க சொல்லுங்க. அந்த குரல் பதிவு உங்க வேதனையை புரிய வைக்கும் எதிராளிக்கு. ஓகே, இல்லை இல்லை சார் பரவாயில்லைங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வரேன். நம்மளுடைய வேதனையை கூட டெக்ஸ்டில் கன்வே பண்ணும்போது, தம்பி நான் ஓய்வில் இருப்பதால் பிறகு வாருங்கள், பார்க்குறவனுக்கு என்ன தோணும், ஆமா இவர் பெரிய ஊர் இவரு அப்படின்னு தோணும். டெக்ஸ்ட்டுக்கு கன்வே பண்ண தெரியாது பெயினை, ஆனா ஒரு ஸ்பீச்சுக்கு கன்வே பண்ண தெரியும். உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமோ அதை வாய்ஸா கொடுங்க. இதெல்லாம் ஒரு ஜோதிட பாயிண்டா சார்? கண்டிப்பா இதுதான் உங்களுக்கு தேவை இப்போ. காரணம் என்னவென்றால், பெருகி வரும் இந்த விஞ்ஞான உலகத்துல நம்ம மேல எப்படி தப்பு சொல்றாங்கன்னு யாருக்குமே தெரியாது. தேவையற்ற நம்மளோட காம்படிட்டர் ஒருத்தர் இருப்பான், அவன் பேஜுக்கு போய் லைக் போட்டு வச்சிருப்பீங்க. இதை உங்க மேனேஜர் பார்த்துட்டு உனக்கு அவ்வளோ இது நம்ம எதிராளின்னு தெரியும், நீ அவனுக்கு போய் பண்ற இல்ல அப்படி தெரியாம பண்ணிட்டியா, தெரியாம கூட பண்ணாதீங்க, பார்த்து பண்ணுங்க. நம்ம டீம் யாரு, நமக்கு என்ன தெரியும், நம்ம என்ன செய்யணும், இதை மட்டும் யோசிங்க. ஒரு சோசியல் மீடியாவும் டெக்னாலஜியும் போதும். முன்னாடி சார் இல்லை, என் ஒய்ஃப்கிட்ட சார் நான் போய் 10 மணிக்கெல்லாம் படுத்துருவேன். படுத்துட்டு நான் 10 தூக்கம் வருதுன்னு படுத்துருவேன். ஆனால் தூங்க மாட்டேன். 11:30 மணி வரைக்கும் என்னென்னலாம் வெளியே போகுது, இன்றைக்கி என்னெல்லாம் அரசியல். ஏன்னா என் ஒய்ஃபுக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்தால், தூங்காமல் இருந்தால் பிடிக்காது. ஒரு நாள் 11:25க்கு என் கதவை திறந்துட்டு உள்ளே வந்துட்டா. வந்தோடனே டக்குன்னு என்ன பண்ணேன், ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு தூங்குற மாதிரி அப்படின்னு நடிக்கிறேன். நான் தூங்குற மாதிரி நடிக்கிறேங்கிறத டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா சார். எப்படிடா கண்டுபிடிச்சேன்னு பார்த்தா லாஸ்ட் சீன் ஸ்டேட்டஸ்னு வாட்ஸ்அப்பில் காட்டுது. நீங்கள் மாட்டி விடலைனாலும் டெக்னாலஜி உங்களை மாட்டி விட்டுரும். அதனால டெக்னாலஜியா இப்போ எதையுமே வந்து நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. When you become famous ஓவரா somebody will put camera. பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பர்டிகுலராக சொல்றேன், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசுவதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்கிற எண்ணத்தோட பேசுங்க. கெட்ட வார்த்தை எதுவும் பேசாதீங்க. நீங்க பேசுறதுக்கு பல பொருள்கள் வரும், அது தப்பாக கற்பிக்கப்படும். ஜாக்கிரதையா இருங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக போல் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். இப்பெல்லாம் ராசி ரீதியாக அந்த சனிப்பெயர்ச்சிக்காக நம்ம ஹோமங்கள்லாம் பண்ணித்தரோம். அதில் தினசரி கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.